வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க. இன்று விடுமுறை நாட்கள், அதாவது ஃபெஸ்டிவல் இன்றைய தினமாகப்பட்டதில் நம்ம வீட்டுக்கு இந்த லோன் வாங்கி கடன் கட்டாமல் இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வீட்டுக்கு வரணுமா, வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆர்பிஐ ரூல்ஸ் என்ன சொல்லுது, ஒருவேளை இதெல்லாம் மீறி வராங்க அப்படின்னா என்ன நம்ம செய்யலாம் அப்படின்ற எல்லாவற்றையுமே ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இதனுடைய சுருக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி, ஸோ இன்னைக்கு நான் வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வந்துட்டு ஒன் ப்ளஸோட ப்ளூடூத் ஹெட்ஃபோன், அதாவது நெட் பேண்ட் சொல்லுவாங்க, இதை தான் வந்துட்டு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது சூப்பராக இருக்குது, சார்ஜ் பயங்கரமாக நிற்குது. நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர், ஒரு வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். ஸோ இது யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். 999 சம்திங்க்கு இதை நான் பை பண்ணியிருந்தேன். அண்ட் குயிக் சார்ஜ் அப்படின்றதும் இருக்குது. அண்ட் அதே போல் இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நாய்ஸ் கேன்சலேஷன் ஆப்ஷன் அப்படின்றதையும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கீழே வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப், அதாவது வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணலைன்னா மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனோட லிங்க் அப்படின்றத நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஏன்னா லோன் அப்ளிகேஷன் பற்றின ரிவ்யூஸ் போடுவோம், அதெல்லாமே அங்கே தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஃபெஸ்டிவல் டைமு, சனி ஞாயிறு, அதாவது கவர்மெண்ட் ஹாலிடே, பேங்க் லீவு, இந்த மாதிரி தருணங்களில், கவர்மெண்ட் ஹாலிடேனா பேங்க் லீவு தான், இந்த மாதிரி நாட்களில் வங்கியில் வந்துட்டு பணம் வசூலிக்கும் நபர்கள், அதாவது பணம் வசூலிக்கும் ஏஜென்ட் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது. இது வங்கியாக இருந்தாலும் சரி, என்பிஎஃப்சியாக இருந்தாலும் சரி, அதாவது வங்கி சாரா நிதி நிறுவனமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு பணம் வசூலிக்க வரக்கூடாது. அதுதான் வந்துட்டு ஆர்பிஐ சொல்லுதுங்க. ஆர்பிஐ திட்டவட்டமாக அதை கிளியராக சொல்கிறாங்க. நிறைய அப்டேட்டிங்ல இந்த பணம் வசூல் பண்ணுறதுக்கான அப்டேட்டிங் அப்படின்றது நம்ம ஆர்பிஐ அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதில் திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நீங்கள் லீவு நல்லா போகக்கூடாது, அனுமதி இல்லாமலேயே போகக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா இங்க முழுக்க முழுக்க வந்துட்டு மக்களுக்கான ஒரு முக்கிய அம்சங்களை மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர இதுல வசூல் பண்றது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவங்க பெருசா ஃபோக்கஸ் அப்படின்றது பண்ண மாட்டாங்க ஆர்பிஐ. சரி, ஓகே. உங்க வீட்டுக்கு வர்றவங்க உங்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, உங்களை வந்துட்டு திட்டக்கூடாது, உங்கள்கிட்ட தவறான முறையில நடந்துக்க கூடாது, பிசிக்கலாவோ இல்லை வந்துட்டு அப்யூஸ் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது பண்ணக்கூடாது, மென்டலியோ இல்லை பிசிக்கலோ இந்த மாதிரி எதுவுமே உங்களை பண்ணக்கூடாது அப்படின்றத ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாங்க. வந்தவங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட கூட உங்களை பற்றின டீட்டெயில் அப்படின்றது சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. அண்ட் அதே போல என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு லோன் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலை வருதுன்னா நீங்க பேங்க் கிட்ட டைரக்டா பேசி அப்ரோச் பண்றது இட்ஸ் பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பேங்க்ல நீங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி என்னால் நீங்க கட்ட முடியல, நான் அப்புறம் கட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னாலே இது முக்கால்வாசி சுமூகமா முடிஞ்சிருங்க. அதுக்காக இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல வந்து உனக்கெல்லாம் என்ன ஃபெஸ்டிவல் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்கன்னா அதெல்லாம் சட்டப்படி தப்பு. ஆர்பிஐ ரூல்ஸ் படி வந்துட்டு அந்த மாதிரிலாம் கேட்கவே கூடாது. அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட இதை பற்றி வந்துட்டு இது போல வீட்டில் போய் சண்டை போடுறது, கொஞ்சம் மிரட்டிலாம் வசூலிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி செஞ்சா சட்டப்படி அவங்க மேல பயங்கரமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்றது வந்துட்டு திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாங்க. அதனால நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. நீங்க யாரும் பயப்பட தேவையில்ல. லீவுனால யாராவது வந்தாங்கன்னா நீங்க தன்மையா சொல்லுங்க, போனாங்கன்னா பாருங்க, வரக்கூடாது. அப்படி மீறி வராங்க, ஏதாவது வந்து சத்தம் போடுறாங்க அப்படின்னா நீங்க வந்து சொல்லி பாருங்க. கேட்கல அப்படின்ற பட்சத்துல ஸோ நீங்க டைரக்டா வந்துட்டு நியரஸ்ட் காவல் நிலையமோ இல்லை வந்துட்டு ஆர்பிஐலையோ இல்லை எந்த வங்கியில லோன் எடுத்தீங்களோ அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்து கொடுக்கலாம். ஆனா நிதர்சனமான உண்மை என்னன்னா, லோன் எடுத்துட்டு கட்டாம இருக்கிறப்ப ஸோ அதுக்கான வந்துட்டு டைம் அப்படின்றது கொடுப்பாங்க. அதே போல இங்க சத்தம் போட்டு வாங்குறது, இங்க வந்து திட்டி வாங்குறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரூல்ஸ்ல கிடையவே கிடையாது. நீயே பணம் கட்டல அப்படின்ற மாதிரிலாம் பேசுனாங்கன்னா இந்த மாதிரி தகாத வார்த்தைகளையும் பயன்படுத்தக்கூடாது. உங்களை வந்துட்டு திட்டுறது, உங்களை அதாவது எப்படி லோன் அப்ரூவ்டு பண்ணக்குள்ள சார் சொல்லுங்க சார், அப்படி சார் இப்படி சார்னு நடத்துறாங்களோ அதே தான் நீங்க 3 மாசம் கட்டலாம் 4 மாசம் கட்டலாம் நடத்தணும். பட் நம்மளும் கரெக்டாக இருந்துக்கணும். அண்ட் அதே போல் அவங்களும் வந்துட்டு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்றத ஃபாலோ பண்ணும். உங்களுடைய உரிமைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை பேங்க்ல ஃபைனான்ஸ்ல சொல்லி எதுவுமே கேட்கலன்னா நீங்க ஆர்பிஐல கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஆம்புட்ஸ்மேன்ல இன்னும் எத்தனை பேர் அந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்றது தெரியல. கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு ஆர்பிஐ ஆம்புட்ஸ்மேன் அந்த சைட்ல இருந்து பயங்கரமா ஆக்ஷன் எடுக்கிறாங்க. நிறைய பேருக்கு இதனால சொல்யூஷன் அப்படின்றது கிடைச்சிருக்குது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மேற்கொண்டு இதுல ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.